ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் வீட்டில் இன்னையிலேருந்தே நம்ம கொண்டாட ஆரம்பித்தோம் இல்லையா? கேதாரி கௌரி விரதம் இருக்குது, லக்ஷ்மி குபேரர் பூஜை இருக்குது, தீபாவளிக்கு பட்டாசு போட வேண்டிய வேலை இருக்குது, நிறைய பலகாரம் செய்ய வேண்டிய வேலை இருக்குது. எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். நான் லேட்டாக கூட சொல்லலான்ட்டு இருக்கேன். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இங்கே சவுதியில் எப்படி என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு சொல்கிறேன் வாங்க, சரிங்களா? பெரிய பெரிய பலகாரம் பண்ணலைனாலும் சின்ன சின்னதாக ஏதாவது செய்யலான்ட்டு இருக்கேங்க. ஊர்லேருந்து நான் வரும்போதே ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். என்ன கொண்டு வந்திருக்கேன் ட்ரெஸ்ஸஸ்னால் எனக்கு சேலை மட்டும்தான். என்னென்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
எல்லார் வீட்லேயும் தீபாவளி பலகாரங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருப்பீங்க, சாரீஸ் எல்லாம் எடுத்திருப்பீங்க. சாரீ கட்டுறோமோ இல்லையோ, சாரீ எடுக்கிறது ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்க. எங்களுக்கு இந்த சந்தர்ப்பமெல்லாம் இங்கே இல்லை. நான் வரும்போதே ஒரு ரெண்டு சாரீ எடுத்து வந்துட்டேன். பலகாரமும் இங்கே கிடைக்கிற டம்ப்ளிங்ஸ்ன்ட்டு ஒன்று இருக்குது, அது வாங்கி வச்சுருக்கேன். அது செய்யலான்னு ஒரு ஏற்பாட்டில் இருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன இது செய்யலான்ட்டு இருக்கேன். பெருசாக நம்ம இங்கே எதுவும் செய்ய முடியாது, அதனால் அப்படியே ஒரு
ஒரே மாதிரி பிஸியான நாளில் நம்ம வந்து மார்னிங் டிஃபன்லாம் செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்போது இப்படி சாப்பிட்லாம். ஹெல்த் கான்சியஸோட உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, என்னை மாதிரி இருக்கிறவங்க, நீங்கள் இந்த மாதிரி மார்னிங் டிஃபனாக எடுத்துக்கலாம். ஓட்ஸ் வெறுமையாக பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம ரொம்ப பிஸியாக இருக்கனால இந்த மாதிரி ஈஸியாக ஏதாவது செய்யணும்னு ஒரு நாள் நம்மளுக்கு செய்யும்போது அவங்க கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி மஷ்ரூம், ஸ்வீட் கார்ன், பீஸ் இதெல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இனி கொஞ்சம் கேரட் இதெல்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் இதே பழக்கி விடலாம் அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஈஸியாயிரும் மார்னிங் டிஃபன் செய்கிறது. அவங்களுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட வச்ச மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நம்மளுக்கு கிடைக்கும். எப்படி பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. தீபாவளி பலகாரம்லாம் மும்முரமாக ஆகிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இனி மூணு நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு. நான் இன்னைக்கு எதாவது செய்ய ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி சரி லைட்டாக அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வேலையை ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். லக்ஷ்மி குபேர பூஜை எல்லாம் பண்ணுவீங்க, எல்லாம் வரலட்சுமி சாரி கேதாரி கௌரி விரதம் கொண்டாடுவீங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லார் வீட்டையும் எல்லாம் நல்லா சிறப்பாக செய்யணும்னு வாழ்த்திக்கிறேன். ஷாப்ஸ்க்கெலாம் போகும்போது ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது பிடிச்சதை எடுத்துருவேன். அது மாதிரி இங்கேயும் மேக்ஸ்லாம் இருக்குது, மேக்ஸில் தான் எடுத்திருக்கேன். இது ஒரு பேண்ட், காட்டன் பேண்ட், ரெண்டுமே காட்டன் தான். இது ஒரு காட்டன் பேண்ட்டு எங்கள் வெளியில் போனால் போட்டுக்கிறதுக்கு.
இது வந்து ஒரு இந்த மாதிரி இது வச்ச ஒரு ஷர்ட் பார்த்தீங்களா? ஆனால் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக கொஞ்சம் இருக்கும், அதனால அதுக்கு ஒரு இன்னர் ஒரு இன்னர் ஒன்று வாங்கியாச்சு. இது இவ்வளோதான் பேண்ட்டு அண்டு இது இந்த செட்டு. ப்ளஸ் வேற ஒரு ஷாப்க்கு எங்கேயோ போகணும். அப்போது வந்து நான் பிளாக்கே எடுக்க மாட்டேன், இந்த தடவை பிளாக் எடுத்திருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு பிளாக் எடுத்திருக்கேன். பிளாக் எடுக்க மாட்டேன் எப்பயுமே. இது வந்து ஒரு மாதிரி க்ரீனிஷ் பிளாக் மாதிரி இருந்தது. இது ஒரு அழகான ஒரு ஷர்ட் தான், ஷர்ட் டைப் பேட்டர்ன். ரொம்ப அழகாக ஃப்ரீயாக இருக்கும், ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். பஃப் வச்சு இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் அந்த மாதிரி போடும்போது போட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி இது ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். ரொம்ப லூஸாக இருக்கும், தொல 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 தொலன்னு ரொம்ப லூஸாக ஒரு இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது நல்லா இருந்துச்சு. எடுத்து காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சீப் தான் இது. எவ்வளோ இருந்தது? ரிடக்ஷன் ஏதோ போட்டிருந்தான். ரிடக்ஷன் போட்டு five hundred six hundred something இந்த ஒரு டாப். ரொம்ப நல்லாயிருக்கும். பேக் சைடு வந்து நம்ம பட்டுக்கு கீழே வர மாதிரி ஒரு இது வச்சு பின்னாடி பேக் சைடு நம்மளுக்கு அசிங்கமாக ஃபீல் பண்ண மாட்டோம்ல, கொஞ்சம் பெரியவங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க, அது மாதிரி பேக் சைடு வர மாதிரி இந்த மாதிரி ஒரு டாப் ஷர்ட் டைப் பேட்டர்னில் நல்லா இருந்துச்சு. இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இங்கே பாருங்க, குட்டி பசங்களாம் பண்ணுவாங்களா அது மாதிரி சில சமயத்தில் இந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் ஆயிடுவோம். இந்த மாதிரி ரெண்டு மூணு வாங்கிட்டேன். இது வந்து சாரி ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு சாரி வாங்கியிருந்தேன், வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து காட்டன் மிக்ஸ் தான். என்னமோ என்ன இந்த கலர் எனக்கு பிடிச்சிருந்து எடுத்தேன், நல்லா இருந்துச்சு. ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ணல, நல்லா இருக்கா? ப்ளவுஸ் வந்து பிங்க் கலரில் தான். இது என்கிட்ட பிங்க் கலர் ப்ளவுசஸ் இருக்குது, அதையும் நான் கொண்டு வந்திருக்கேன். அதனால் அதுக்கு மேட்ச் பண்ணிப்பேன். இதே இதில் ப்ளவுஸ் கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். Nine ninety nine, nine ninety five. இதுக்கு ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்களே, பார்த்தனே. ப்ளைன் தான்.
ப்ளைன் இந்த மாதிரி ப்ளவுஸ் என்கிட்ட இருக்கிறதுனால நான் தைச்சிக்கலான்ட்டு இருக்கேன். வெட்டிட்டு வேறு ப்ளவுஸ் போட்டுக்கலாம் கொண்டு வந்திருக்கேன். சில்க் காட்டனில் ஒரு ப்ளவுஸ் தைச்சிருந்தேன், அதை எடுத்து வந்துட்டு நினைக்கிறேன். பாருங்கள், ப்ளவுஸ் இருக்குது. இதோட கலரும் இது கொஞ்சம் ஒரு மாதிரி லைட்டாக ஒத்து போகுது. இது பியோர் பிங்க்கு, இது வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷ் பிங்க் மாதிரி இருக்குது. நல்லா தான் இருக்குது. இந்த ப்ளவுஸ் ஒன்று கூட வந்துட்டேன். இதாங்க என்னோடய தீபாவளி ட்ரெஸ்ஸஸ். இவங்களுக்குலாம் ஜென்ஸுக்கு பரவாயில்ல, டிஷர்ட் அதெல்லாம் அவங்க வாங்கிக்கலாம். நம்மளுக்கு தான் கிடைக்காது, நம்ம ட்ரெஸ்ஸஸ் கிடைக்காது. இப்போ வந்து வின்டர் சீசன்னால இப்போ பார்த்தா எல்லாம் ஸ்வெட்டர் மாதிரி மெட்டீரியல் வச்சுருக்காங்க. போய் பார்த்தோம், சரி வாங்கி வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்ட்டு வேண்டாம்னு விட்டுட்டேன். இந்த சாரி எப்படி இருக்கு சொல்லுங்க, நல்லா இருக்கா? காட்டன் மிக்ஸ், ஒரு மாதிரி எல்லோயிஷ் லைம் கலரில் நல்லா இருக்கா? இவ்வளோதாங்க எங்கள் தீபாவளி பர்ச்சேஸ். நீங்களாம் வீட்டில் நம்ம ஊரில் சந்தோஷமாக அழகாக போய் கடைகளில் ட்ரெஸ்ஸஸ் வாங்கியிருப்பீங்க. என்னோட எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா? இதுதான் எங்கள் தீபாவளி ட்ரெஸ்ஸஸ். என்னோடய தீபாவளி ட்ரெஸ் எப்படி இருந்தது சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது ஒரு பேண்ட்டு, இது ஒரு பலோசோ பேண்ட் மாதிரி, இது ஒரு ஷர்ட் மாதிரி, காட்டன் அழகாக இருக்குங்க இது. இந்த ஷர்ட், இந்த ஷர்ட்டும் அழகாக இருக்குது. இந்த சாரீ எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இவ்வளோதான் என்னோட தீபாவளி பர்ச்சேஸ்.